வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடி தோட்டத்தில் இந்த மல்லிப்பூ செடி இருக்கு இல்லைங்களா, நம்மளுடைய மாடி தோட்டத்தில் அந்த மல்லிப்பூ செடியில் வந்து இந்த இலையெல்லாம் இந்த மாதிரி நல்லா இணுக்கி விட்டாதான் வந்து கணு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம இதை தான் ஃபஸ்ட் டைம் செடி வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால எனக்கு அவ்வளோவா தெரியல, இருந்தாலும் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானுமே இதை செய்கிறேன். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிளையை மட்டும் இணுக்கி விட்டேன். சரி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், கொஞ்ச நாளைக்கு விட்டு பார்க்கலாமே, இந்த ரெண்டு கிளையில கணு வந்துச்சுன்னா நம்ம எல்லாத்தையும் கிள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வரும், நீங்கள் இப்படி தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி தெரியல, இருந்தாலும் நானும் செய்கிறேன். இந்த இலையெல்லாம் இப்போ கிள்ளின்னு இருக்கேன். இப்போ இந்த இலையெல்லாம் கிள்ளி பார்த்தீங்கன்னா நம்ம ஆரி பையனும் இந்த இலையெல்லாம் சாப்பிட்றான் இல்லைங்களா, அதனால் இந்த இலையெல்லாம் கிள்ளி அந்த ஆரி பையனுக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிள்ளிட்டுருக்கேன். இது கிள்ளும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஒரு மாதிரி சின்ன சின்னதாக கொழுந்து விட்டுருக்கு, கணு வருது. சரி அதெல்லாம் அப்படியே அழகாக சாம விட்டுட்டு மிச்ச இலையை மட்டும் கிள்ளிட்டுருக்கேன். பாருங்கள், லைட்டாக சின்ன சின்னதாக ஒன்று ரெண்டு வருது. சரி அதுவும் விட்டுடுவோம், விட்டுட்டு கிள்ளி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கிள்ளின்னு இருக்கேன். ஒரு பாதி செடியை கிள்ளிட்டேன். சரி விட்டுடலாமான்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சரி வேண்டாம் எல்லாத்தையும் கிள்ளிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக செடியுமே நான் கிள்ளி எடுத்துட்டேன். பாருங்கள், அந்த சின்ன சின்னதாக லைட்டாக கணு வர்றதை மட்டும் விட்டுட்டு கிள்ளி இருக்கேன். நம்ம கட் பண்ணி விட்டோம் இல்லைங்களா ரோஜாப்பூ செடி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக நிறையவே கணு வந்திருக்குங்க. இப்போ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. செடியெல்லாம் இப்போ நல்லா பெருக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம இது ரோஜாப்பூ செடி கட் பண்ணி விடுறதுனால இந்த மாதிரி நல்லா அழகாக கணு வருது. அது கரெக்டாக ஓரளவுக்கு செட் ஆகுது. எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் இப்படி தான் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. மிச்சப்படி மல்லிப்பூ செடி முல்லைப்பூ செடியில் எனக்கு இன்னும் அவ்வளோவா விவரம் பத்தலை. பாருங்க, இவ்வளோ தழை கிள்ளி வச்சுருக்கேன் நம்ம மல்லிப்பூ செடியிலேருந்து. இன்னும் ஒரு செடி இருக்குது, அதை இன்னொரு நாளைக்கு கிள்ளிக்கலாமே. ஒரே அடியாக நம்ம வந்து மல்லிப்பூ தழையெல்லாம் கிள்ளி நம்ம ஆரிக்கு போட்டால் அது வேஸ்ட்டாக தானே போயிடும், சாப்பிடாது இல்லையா. அதனால் சரி இன்றைக்கி ஒரு செடி கிள்ளி இந்த தழையே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு போடலாம் அந்த மாதிரி இருக்குது. அதனால் அந்த இன்னொரு மல்லிப்பூ செடி இன்னொரு நாளைக்கு கிள்ளிடலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த புதினா செடியுமே வந்து நம்ம ஆரி தாங்க அப்பப்போ கட் பண்ணிடுறான் பாருங்க. இந்த பக்கமே இதுக்கு மேலே அவனை விடக்கூடாது அப்படின்ருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மல்லிப்பூ செடியில் வந்து இந்த க களையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா களை அவ்வளோவா இல்லை, இருந்தாலும் தேவையான செடி தான் இருக்குது. இருந்தாலும் சரி இந்த மண்ணை வந்து டைட்டாக இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் லூஸ் பண்ணி விடுவோம், கிளறி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளறி விட்டுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எனர்ஜி வாட்டர் அப்பப்போ செடிங்களுக்கு கொடுப்போம் இல்லைங்களா, இந்த பழத்தோல் அப்புறம் காய்கறி தோல் இதெல்லாம் போட்டு நான் இப்போ வந்து ஊற வச்சு கிட்டத்தட்ட மூணு நாள் ஆயிருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா ஊறட்டுமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பழத்தோல் நிறைய இருக்கிறதுனால நல்லா ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி ஊற்ற வேண்டாம், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் போகட்டும், அப்புறம் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கேன்.
நம்ம டாபின் குட்டி நம்ம கூட இருக்கும்போது நம்மளை சுற்றி இருக்க பசங்கள்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு டாபின் குட்டியை பார்ப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம ஆரி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனை பார்க்கறதுக்காக நம்ம சுற்றி இருக்க பசங்கள்லாம் வந்துட்டு பார்க்குறாங்க. நிறைய டைம் அடிக்கடி டெய்லியுமே கூட வந்து ஆரியை பார்த்துட்டு போவாங்க இந்த மாதிரி விளையாடிட்டு. அவனுமே நல்லா இந்த பசங்க கூட நல்லா விளையாடுவாங்க. பாருங்க, இந்த பஜ்ஜி பொண்ணு தழையெல்லாம் கிள்ளி வைக்கிறா. அந்த பஜ்ஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயம், ஆரியை பார்த்தா அவளுக்கு கொஞ்சம் பயம். ஆனாலுமே கொஞ்சம் பயம் இருந்தாலுமே டெய்லியுமே வருவா, நான் ஆரியை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் அவளுக்கு ஆரின்னு சொல்ல வராது, முயல் குட்டியை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாள். வீடியோ எடுக்கிறதுனால எல்லாரும் எப்படி ஓடி ஓடி ஒளியிறாங்க பாருங்களேன். வீடியோக்குள்ளே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் நான் விடுற மாதிரி இல்லை, எல்லாரையும் போட்டுட்டேன். இவன் தான் பார்த்தீங்கன்னா தம்பியோடைய ஃப்ரெண்டு மணி. அவனுமே வீடியோக்குள்ளே வரமாட்டான் அப்படின்னு ஒளியிறான். இருந்தாலும் நான் விடுற மாதிரி இல்லை, எல்லாரையுமே வீடியோ எடுத்துட்டேன். மேலே வந்தாவே பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக இருக்குங்க. ஒரு மாதிரி மேலே ஒரு மாதிரி செடியெல்லாம் வச்சுருக்கிறதுக்கும் இந்த ஆரி வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து வெளியில் விட்டு விளையாடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்குங்க ஒரு மாதிரி. அப்படியே என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் சந்தோஷப்பட்டீங்கன்னா என்னுடைய வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு ஒரு ஷேரை பண்ணி விட்டுருங்க.